வணக்கம் ஜோதிட ரகசிய நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம பொங்கல் பண்டிகை கிட்ட நெருங்குது. அந்த பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் வந்து போகி பண்டிகை. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லா மழை, காற்று, மழையினால பனி எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டில் உள்ள எல்லா பொருட்களும் பாசி பிடித்து ஒரு மாதிரி பூசண புத்த ஒரு நிலையில் இருக்கும். அதை ஃபுல்லா கழுவி எடுத்து நம்ம புது, அதாவது சூரியன் வந்து நம்ம உதயமாகுது தை மாசத்தில் எங்க இருந்து எங்கன்னா வடக்கு நோக்கி அதோடைய பயணத்தை துவங்குகிறது. வடக்கு நோக்கி பயணத்தை துவங்கும் போது நம்மளுடைய இருள் நீக்கப்படுகிறது. இவ்வளவு நாளும் பனிகாலமாகவும் மழைக்காலத்திலும் நம்ம இருந்த ஒரு சூரியனுடைய ஒளியின் அளவு குறைந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு அப்படியே இருளை நீக்கி அது தன்னுடைய வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு, இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு, உயிரின் தத்துவத்தை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு முன்னால வந்து நம்ம அந்த மார்கழி மாசம் எண்டுல என்ன பண்ணுவோம்னா அந்த ஆகாய தத்துவம், அந்த போகி பண்டிகை அப்போ அந்த பனியினால் மழையினால் வந்து பூசணம் பூத்து பொருட்கள் எல்லாம் ஒரு மாதிரி மக்கி ஒரு மந்தமா ஒரு மாதிரி பீடை மாதிரி இருந்திருக்கும். அதை ஃபுல்லா நம்ம வந்து ரிமூவ் பண்ணுவோம். வீட்டை வந்து ரொம்ப சுத்தப்படுத்தி பாய்கள், அதுக்கு நம்ம உடுத்திய துணிகள், வேஸ்டான கிழிஞ்ச துணிகள் எல்லாமே எடுத்து அதை வந்து கொளுத்துவோம் போகி பண்டிகைன்னு சொல்லிட்டு. அந்த மார்கழி மாசம் கடைசி நாளில் விடிய காலையில அந்த பனி மூட்டத்துடன் அந்த பனிக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்குற மாதிரியும் நம்ம வந்து அந்த போகியை வந்து வரவேற்போம். ஒரு அந்த நம்மளுடைய நாளைக்கு சூரியன் வரப்போறாரு, எங்களுடைய பித்ருக்காரனான வரப்போறாரு, அவரை நாங்க வரவேற்க போறோம். அதனால இது வரைக்கும் நாங்க, அதாவது மார்கழி மாசம் நல்ல மாசம் தான். ஆனா அந்த மார்கழிக்குள்ள குளிர் இதெல்லாமே நம்மளை விட்டு நீங்க அடுத்தால வந்து நம்ம வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல நம்மளுக்கு அந்த வீட்டில் உள்ள கிழிஞ்ச பொருட்கள் எல்லாமே, உடஞ்ச பொருட்கள் எல்லாத்தையுமே தீயில் விட்டு கொளுத்தணும். ஆனா முக்கியமா என்னன்னா அந்த தீயில் விட்டு கொளுத்தும் போது இந்த பிளாஸ்டிக் இந்த மாதிரி பொருட்கள் கொளுத்தும் போது உங்களுக்கு நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால கெமிக்கல் பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்களை தீயில் வச்சு கொளுத்துனீங்கன்னா உங்க வீட்டில் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு அடுத்த இதுல நோய் நொடிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால பிளாஸ்டிக், கெமிக்கல் ஐட்டம்ஸ் கலந்தது, இந்த கண்ணாடி, இந்த இது பல்பு, இதெல்லாமே தீயில் வந்து எரிப்பதை தவிர்த்துடணும். ஏன்னா அதெல்லாம் எரிச்சிங்கன்னா உங்க வீட்டுல அடுத்தால நோயின்குள்ள அறிகுறிகள் தொடங்க போகுதுன்னு அர்த்தம். அதனால எரிக்க வேண்டியது தாள், பேப்பரு, அதுக்கப்புறம் துணிமணிகள், பாய், அப்ப முறம், இந்த மாதிரி பொருட்களை வந்து எரிச்சிங்கன்னா ஒரு பண முறம்லாம் வந்து பண ஓலை சார்ந்ததாக இருக்கும். அதெல்லாம் சேர்த்து எரிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல சுபிட்சமான ஒரு போகியாக மாறும். ஆனா போகி பண்டிகை அப்போ எரிக்க வேண்டிய பொருட்கள் மிக முக்கியமான ஒண்ணு. நீங்க உடுத்திய ஒரு ட்ரெஸ், பழைய ட்ரெஸ்ஸை ஏதாச்சும் ஒண்ண வந்து கண்டிப்பாக தீக்கி இரையாக்கிருங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப செல்வத்துக்குள்ள தரித்திரத்தின் நிலையை வந்து கழிச்சு நல்ல ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போகும். ஆனா வீட்டுல யாராச்சும் எல்லாரும் பயன்படுத்திய ஒரு பழைய ட்ரெஸ்ஸை வந்து போகி பண்டிகை அப்போ எரிக்கிறதுக்கு பயன்படுத்திருங்க. இது வந்து போகி பண்டிகையுடைய ரொம்ப நம்மளுடைய பழைய செல்லாம் கழிச்சு புதிய ஒரு ஒரு இதுக்குள்ள போக போறோங்கிறத ரொம்ப சுபிட்சமான ஒரு வாழ்க்கை, சுபிட்சமான ஒளியுடன் நம்ம வந்து இந்த அடுத்த தை மாசத்தை தொடங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ற மாதிரி இந்த போகி பண்டிகை இருக்கும். அதனால இந்த மாதிரி போகியை வந்து இவ்வளவு அழகா நீங்க கும்பிட்டுட்டு நைட்டு என்ன செய்யணும்னா வீட்டை வந்து ஃபுல்லா, நைட்டுன்னா சாயங்காலம் அந்தி சாய நேரத்துல வீட்டை ஃபுல்லா நல்ல உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு ஒரு வேப்ப இலை கொழுந்து அதெல்லாம் போட்டு நல்லா தண்ணிக்குள்ள போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து போட்டுருங்க. இல்லாட்டா வெறும் சாதா கற்பூரத்தை கூட நுணுக்கி போட்டுட்டு வீடை ஃபுல்லா நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கு கோமியம், பசுமாட்டு கோமியத்தை வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்து வீட்டை எல்லாம் தொடச்சி மொத்தத்துல இருந்து கொல்லைப்புறம் வரைக்கும் நல்லா வீட்டை வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. பசுமாட்டு கோமியமும் பசுமாட்டுடைய சாணமும் இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதே முத நாளே சொல்லி வாங்கி வச்சிருங்க. இந்த பசுமாட்டு கோமியத்தை வந்து வீடு ஃபுல்லாவே தெளிங்க. வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு மொட்டை மாடி வரைக்கும் தெளிச்சு எடுத்துட்டு அப்புறம் அந்த கோமியத்தை ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் பசுமாட்டு சாணத்தை வந்து நல்லா முன்னாலையும் பின்னாலையும் நல்லா கரைச்சி தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு முன்னால பின்னாலும் தெளிச்சு விட்டதுக்கு அப்புறம் அது அன்னைக்கு நைட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள மாக்கோலம் போடுங்க. மாக்கோலம்னா அரிசி மாவை அரைச்சி, பச்சரிசி மாவை அரைச்சி வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் மாக்கோலம் போட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பூஜை அறையில் வந்து மாக்கோலத்தில் வந்து சிறிது மஞ்சத்தூள் கலந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் கலந்து வீட்டுக்கு அந்த பூஜை அறையில் வந்து நீங்க மாக்கோலம் போட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது இதெல்லாம் போட்டுட்டு முத்தத்துக்கு வந்து உங்களால நைட்டு பெரிய கோலமா போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நைட்டே உட்காந்து பெரிய கோலமா போடுங்க. ஆனா முத்தத்தில் நீங்க வந்து சாணியை வச்சு மொழிக்கின முத்தத்தில் நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து ஒரு மஞ்சள் தண்ணியை தெளிச்சு அந்த முத்தத்துல மஞ்சளை குழப்பி அந்த தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலத்தை சாணிக்கு மேல மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. கோலம் போடும்போது அந்த கோலம் வந்து கலர் பொடி மட்டும் பயன்படுத்தாமல் மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். ஏன்னா அங்க வந்து நம்மளுக்கு வந்து சூரியன் பகவான் வர்றான். மலர்கள், அந்த மண், மஞ்சள், சாணம் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து பூக்கள் இதெல்லாமே அந்த மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ற மாதிரி. மண் தத்துவம் வந்து நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, பணம் காசு எல்லாத்தையும். அதன் மேல் சூரியன் முதல் வடக்கு நோக்கி பாயும் சூரியன் முதலில் மண் தத்துவத்தின் மேல் உங்க முத்தத்தின் உங்க கோலத்தின் மேல் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸா இருக்கும். அதனால அந்த கோலத்துல வந்து நீங்க வந்து பூக்கள் வைத்து அலங்காரம், உங்களால முடிஞ்ச என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களை வைத்து அலங்காரம் பண்ணி நல்லா கலர் பொடி போட்டு உங்களால முடிஞ்ச பூக்களை கண்டிப்பா வைங்க. மஞ்சள் தெளிச்சிருங்க. இதெல்லாம் வச்சு காவி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா காவி வந்து ரெட்டு, அதுவும் ஈர்ப்பு சக்தி கூடியது. அதனால இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா காலையில் சூரிய உதயம் வரும்போது அந்த பூக்களும் அந்த காவி அந்த கலர் பொடி கோலம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அந்த வீட்டை வந்து ரொம்ப வெளிச்சமாகவும் ரொம்ப உற்சாகத்துடனும் அடுத்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டு செல்வ நிலை கூட்டுவதற்கும் அந்த பித்ருவான நம்மளுடைய பித்ருக்காரனான சூரியன் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி கோலங்கள் போட்டு வரவேற்க ரெடி ஆயிரணும். அப்புறம் விடிய காலையில எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்திலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே பானைய சாமி இந்த பொங்க வைக்கிற பானை வந்து மண் பானையாக இருக்கலாம், இல்லாட்டி வெண்கல பானையாக இருக்கலாம். இந்த பானையை எடுத்து அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு நல்லா அதனுடைய கழுத்து பகுதியில் நல்லா மஞ்சள் கிழங்கு வச்சு இஞ்சி அந்த இதையும் வச்சு கட்டுவாங்க. கட்டிட்டு அதுல பூ வச்சு பொட்டு எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் அந்த பானைக்குள் சாம்பிராணி போக தேங்காய் எல்லாம் உடைச்சு ஊத்துவாங்க. உடைச்சு ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி கழுவுன தண்ணியை வந்து அதுல ஊத்துவாங்க பானைக்குள்ள. எங்க ஊர் திருநெல்வேலி சைட்ல அரிசி கழுவுன தண்ணி அந்த பானையில ஊத்தி அந்த அரிசி கழுவுன தண்ணி தான் நாங்க பால் மாதிரி அரிசி பால் தான் அது பாலா எடுத்திருப்போம். பால் வாங்கி ஊத்த மாட்டோம். அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து பாலாக பயன்படுத்தி அந்த ரெண்டு பானை வைப்போம், ஒரு பானையாக வைக்க மாட்டோம். ஒண்ணு சக்கரை பொங்கலுக்கு, ஒன்னு வெண் பொங்கலுக்காக வச்சிருப்போம். அந்த ரெண்டு பானையிலும் அரிசி கழுவுன தண்ணியை ஊத்தி அது நல்லா நிரம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சாமிக்கு பிரசாதம் என்னைக்குமே படைக்கும் போது குலதெய்வங்களுக்கு அதெல்லாம் படைக்கும் போது அரிசியை கழுவி தண்ணியை தூர ஊத்த மாட்டாங்க. அப்படி கழுவாமலே தான் அரிசியை போடுவாங்க. ஏன்னா சாமிக்கு படைக்கிற எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, தூர காலில் படுற இடத்துல வைக்க மாட்டாங்க. அதனாலதான் இங்க வந்து நாங்க அரிசி கழுவுன தண்ணியை தான் உள்ளுக்கு ஊத்தி அதை பால் பொங்கணும்னா அந்த மேல டாப்ல எல்லா தூசி தொம்பட்டை எல்லாம் அது மேல நிற்கும். அதை ஃபுல்லா கோரி எடுத்து வெளியே எடுத்துட்டு அப்புறமா அரிசி போட்டு கும்பிடுவோம். அந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை ஊத்தி பால் பொங்க வைப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பால் பொங்கி வரும்போது பொங்கி ஊத்துற நேரத்துல வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு இல்லாட்டா குழவை விடுவாங்க. குழவை விடாதவங்க பொங்கலோ பொங்கலோ சொல்லிட்டு அப்படி சுத்தி அரிசியை வந்து 3 இது போட்டு 3 கை, அதாவது கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடி போட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு இறைவனை இது பண்ணி வேண்டி பண்ணுவோம். இந்த மாதிரி பொங்கலை வந்து ரொம்ப அருமையாக மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் ஒண்ணு பிடிச்சு வைப்பாங்க, சாணி பிள்ளையார் ஒண்ணு பிடிச்சு வைப்பாங்க. மஞ்சள் பிள்ளையார வந்து நம்மளுடைய சமையல் பண்ற அந்த அடுப்பு பக்கத்திலேயே வைப்பாங்க. சாணி பிள்ளையார வந்து விளக்கு பக்கத்துல வைப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பிள்ளையார பிடிச்சு வச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் பச்சரிசி போடுவாங்க. அதாவது நம்ம அரிசி கழுவுன தண்ணி வச்சுக்கோம்ல, அந்த அரிசியில இருந்து 2 பச்சரிசியை வந்து அரிசி இதுக்கு மஞ்சள் பிள்ளையாருக்கும் சாணி பிள்ளையாருக்கும் 2 2 பச்சரிசி வைப்பாங்க. அதே மாதிரி வெல்லம், மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு வெல்லம், சாணி பிள்ளையாருக்கு வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வெல்லத்தையும் அங்க வைப்பாங்க. எல்லா காய்கறிகளையும் சூரிய பகவானுக்கு தெரியற மாதிரி, சூரியன் ஒளி அதுல படுற மாதிரி படையல் பண்ணுவாங்க. அதே மாதிரி குத்து விளக்கு ஏத்தி சூரிய பகவான் உதயம் வந்து அப்படியே அந்த குத்து விளக்குன்னு படுற மாதிரியும் அந்த குத்து விளக்கு வெளியில வச்சு படையல் போட்டு எல்லா கிழங்குகள், எல்லா பயிர் வகைகள், எல்லா காய்கறிகள் எல்லாமே சாமிக்கு படைச்சு, பச்சரிசி நில, அதாவது நரநாளி அப்படிம்பாங்க, நரநாளி பச்சரிசியை ஃபுல்லா, அதாவது நெல் வச்சு நரநாளி பண்ணுவாங்க. இது பச்சரிசியை வச்சு நரநாளி பண்ணுவாங்க. நரநாளி வச்சு நம்ம பூஜைகளை ஆரம்பிப்போம். ஒரு பக்கம் அங்க பொங்கல் பொங்கிக்கிட்டு இருக்கும், இங்க சாமி படையலுக்கு வேண்டியது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். இதெல்லாமே ரொம்ப அற்புதமா ஆளுக்கு ஒரு வேலை. குழந்தைங்க எல்லாம் காய்கறி எடுத்துக்கொண்டு படையல்ல வைக்குங்க. அம்மா வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பா, அப்பா காய் நறுக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருப்பாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செய்து ஒரு குசியா ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு பொங்கலாக இருக்கும். அதனால அனைவரும் மகிழ்ச்சியான பொங்கல் திருநாளை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.